உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டி பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்றாடம் சொல்லும்போது அன்றாடம் நிகழ்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய குறிப்பில் இருந்து விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் பூஜை செய்யும் விநாயகர் சிலை மண்ணினால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். நம் கட்டை விரல் அளவை போல 12 மடங்கு அளவில் இருக்க வேண்டும் என்று விநாயகர் புராணம் கூறுகிறது. அன்பர்கள் நினைவு கூர்ந்து இதை கடைபிடித்து நல்ல பலன்களை அடையலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 22/2/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி 10வது நாள். இன்று சுபமுகத்த தினம். கும்பகோணம் சக்கரபாணி சொர்ணாபிஷேகம், கோவை கோணியம்மன் பவனி, திருப்போரூர் முருகபெருமான் பாரி வேட்டைக்கு எழுந்த அருளல், வாரக கல்பாதி அதிதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி திரையோதசி மாலை 3:14 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம் மாலை 6:26 வரை. யோகம் அமிர்த சுத்த யோகம் கலந்த புனிதமான நாள். சூலம் தெற்கு, பரிகாரம் என்ன இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். சந்திராசிரமம் அடைகின்ற ராசி தனுர் ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சுமார் 500 ஆண்டுகளுக்கு பின் சூரியன் உருவாக்கியுள்ள உபய ஆச்சாரிய ராஜயோகம் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு பணமழை கொட்டும். ஜோதிடத்தின்படி கிரகங்கள் அவ்வப்போது ராசியை மாற்றும். அவ்வாறு ராசியை மாற்றும் பொழுது சில சமயங்களில் சுப மற்றும் அசுப யோகங்கள் உருவாகும். அப்படி உருவாகும் யோகங்களில் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையிலே சமீபத்தில் தான் நவகிரகங்களின் தலைவனாக கருதப்படுகின்ற சூரியன் சனி பகவானின் ராசியான கும்ப ராசிக்குள் நுழைந்தார். கும்ப ராசியில் சூரியன் நுழைந்த பின் இரண்டு புறமும், அதாவது முன் ராசி பின் ராசி, ராகு மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சூரியனுக்கு இரண்டு புறமும் அமைந்திருப்பது உபயா அச்சாரி ராஜயோகத்தை உருவாக்கி உள்ளது. முக்கியமாக இந்த உபயாச்சாரி ராஜயோகமானது சுமார் 500 ஆண்டுகளுக்கு பின் உருவாகியுள்ளது. இந்த யோகத்தால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமாக இருக்கும். இப்பொழுது அந்த அதிர்ஷ்டகரமான ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காணும். முதலிலே மகர ராசிக்காரர்களுக்கு உபயாச்சாரி ராஜயோகமானது மிகவும் பயன் உள்ளதாக இருக்கும். அதுவும் வேலை மற்றும் வியாபாரமானது மிகவும் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு திடீரென்று நிறைய பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகளை பெறுவார்கள். அதோடு வெளிநாட்டில் இருந்து நல்ல பண ஆதாயம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தொழில் அதிபர்கள் தங்கள் வணிகத்தை விரிவாக்கும் வாய்ப்பை பெறுவார்கள். வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் நல்ல வேலை கிடைக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் புதிய வாகனம் அல்லது சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகளை பெறுவார். அடுத்தது துலாம் ராசிக்காரர். துலாம் ராசிக்காரர்களுக்கு உபயாச்சாரி ராஜயோகமானது வருமானத்தில் பெரிய உயர்வை ஏற்படுத்தும். சிலர் புதிய வருமான ஆதாரங்களை பெறுவார். புதிய தொழிலை தொடங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். கடின உழைப்பிற்கான பலன் இக்காலத்தில் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இழுத்து கொண்டிருந்த வணிக ஒப்பந்தங்கள் இக்காலத்தில் வெற்றிகரமாக முடியும். மேலும் நிலுவையில் உள்ள வேலைகளும் வெற்றிகரமாக முடிக்கப்படும். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு உபயாச்சாரி ராஜயோகமானது அதிர்ஷ்டமானதாக இருக்கும். திருமணமானவர்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். சிலர் முக்கியமான தொழில் முடிவுகளை எடுக்கலாம். வணிக ஒப்பந்தங்கள் வெற்றிகரமாய் முடிக்கப்படும். பணப்பிரச்சனை நீங்கி நல்ல நிதி ஆதாயம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இக்காலத்தில் பேச்சால் பல காரியங்களை சாதிப்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்களுடைய செயல் திறன் மேம்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகள் உங்களுக்கு கிடைக்க பெறுவதால் நீங்கள் புண்ணியம் செய்தவர்களாகவும் பாக்கியம் செய்தவர்களாகவும் இருக்கிறீர்கள். இந்த கோச்சார பதிவை அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொண்டால் வாழ்க்கையிலே வெற்றி கனியை சுலபமாக நாம் பறிக்கலாம். மேலும் இவ்விதமான கோச்சார பதிவுகளை உற்று பார்க்கும் பொழுது நமக்கு நன்மை தீமையும் தெரியும். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு யோகம், எந்தெந்த ராசிக்காரர்களை இது பாதிக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக திகழ்கின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் மெல்ல மெல்ல நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாக உயரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலிலே லாபம் வரும். உத்தியோகத்திலே பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் உண்டாகும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செய்கின்ற காரியங்களிலே வெற்றி கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். உத்தியோகத்தின் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சத்தம் போடாத சாதனையை செய்வார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க விஷயத்திலே எதிர்பாராத சந்திப்பு நிகழும். விஐபி தொடர்புகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றனர். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே சில மனக்கவலைகள் வந்து போக இடம் உண்டு. பல நேர்முக மறைமுக எதிர்ப்புகளை கடந்துதான் முன்னேற வேண்டியது இருக்கும். மற்றபடி பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் அதிகரித்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். நெருங்கியவர்கள் அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். முடிந்த வரையில் பிற விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்பட இடம் இல்லை. விநாயகருடைய வழிபாடு சங்கடங்களை போக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளை வழியிலே சில மனக்கவலைகள் வந்து போக இடம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேர்முக மறைமுக எதிர்ப்புகளை கடந்துதான் முன்னேற வேண்டியது இருக்கும். பொருளாதார நெருக்கடிகளை நீங்கள் எளிதாக சமாளித்து விடுவீர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவில் பாதிப்பு இடம் இல்லை. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டா. புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பல வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாளாக இது இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட அனைத்து காரியங்களும் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கில் நல்ல மாற்றம் உண்டா. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சத்தம் போடாத சாதனையை செய்வீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது நீங்கும். கொடுத்த கடன் சிலருக்கு வசூலாகும். சிலருக்கு பழைய கடன்கள் அடைப்பார்கள். சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார்கள். தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகம் ஆவார். வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையிலே ஆதரவு கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட திறமையாக சிலர் செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவார். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது நீங்கும்.
அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் பழைய கடன்களை அடைப்பார்கள். சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார்கள். தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகமாவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் தனவரவு நல்ல நிலையில் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். சிலருக்கு புத்திர வழியில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். வேலை அல்லது உத்தியோகத்தில் அவ்வப்போது அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட இறுதியில் உங்களது முயற்சியானது நல்ல பலனை தரும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆன்மீக மற்றும் தெய்வ காரியங்களுக்கு சில செலவு செய்வீர்கள். அவ்வப்போது உற்றார் உறவினர்களுக்கு ஆதரவு உங்களுக்கு ஆறுதல் தரும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் ஓரளவு நல்ல பலன்கள் உங்களுக்கு வரும். சிலருக்கு பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காணுவீர்கள். தொழிலில் வியாபாரத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்புகள் சிலரை தேடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியில் திறம்பட செயல்படுவார். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் பெரும்பாலும் அனைத்திலும் வெற்றி கிடைக்க பெறும். குடும்பத்தில் தனவரவு நல்ல நிலையில் காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். சிலருக்கு புத்திர வழியில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆன்மீகம் மற்றும் தெய்வீக காரியங்களுக்கு சிலர் செலவு செய்வீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். தடைகளை முறியடித்து சாதனையை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகளுக்கு பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். இது ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருந்த பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணவரவு நல்லபடியாக இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். அலுவலகத்திலே மதிப்பு அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே சுப செய்திகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொண்டு மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல்கள் கூடாது. முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு மகான்களுடைய வழிபாடுகளும் சித்தர்களுடைய வழிபாடும் சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வெளியிடங்களில் சாப்பிடும் போது கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மருத்துவர் அறிவுரை இல்லாமல் நீங்களாக மருந்துகளை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் சற்று தாமதமாக ஆகி இறுதியில் நல்லபடியாக நடந்தேறும். மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். அதே சமயத்தில் எதிர்பாராத இடத்தில் இருந்து உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதனால் எதையும் சமாளிக்கும் தைரியம் தன்னம்பிக்கையும் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்திலே கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்கள். மருத்துவர் அறிவுரை இல்லாமல் மருந்துகளை சாப்பிட வேண்டும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் சற்று தாமதமாகி ஆகி இறுதியில் நல்லபடியாக நடந்தது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்த மாணவர்களுக்கு கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். மற்றபடி செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். அதே சமயத்தில் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலும் நன்மையை தரும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். இதனால் சுப விரயங்கள் ஏற்படும். தொழிலை சிலர் நல்ல முறையில் அபிவிருத்தி செய்வார்கள். தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் திறமையான வேலையாட்களை பணியில் அமர்த்துவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கப்பெறும். உத்தியோக ரீதியாக சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் நல்ல பலன்களை ஏற்படும். அதிலும் பெண்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும். அருமையான நாளாக இது இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலும் நன்மையை தரும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொழிலிலே சிலர் நல்ல முறையை அபிவிருத்தி செய்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் திறமையான வேலையாட்களை பணியில் அமர்த்துவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கூட கிடைக்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் நல்ல பலன்களே ஏற்படும். அதிலும் பெண்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படுகின்ற அருமையான நாள். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். சிலருக்கு பூர்வீக சொத்து விஷயங்களில் வழக்குகள் தீரும். பெரும்பான்மையான பிரச்சனைகள் சுமூகமாக பேசி தீர்க்கப்படும். தந்தை வழியில் கூட சிலருக்கு நன்மைகள் உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் கூட மேம்படும். சிலருக்கு இளைய சகோதர உறவுகளால் நன்மை உண்டு. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள் நல்லபடியாக நடந்து தொழில் வியாபாரம் வெற்றிகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். மொத்தத்தில் நன்மைகள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். சிலருக்கு பூர்வீக சொத்து விஷயங்களில் வழக்குகள் தீரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியில் கூட சிலருக்கு நன்மைகள் உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் கூட மேம்படும். சிலருக்கு இளைய சகோதர ஒருவர்களால் நன்மை உண்டு. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே சுபகாரிய பேச்சுகள் நல்லபடியாக நடந்தேறும். தொழில் வியாபாரம் வெற்றிகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படும்.
இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.